ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தொண்ணூறு நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி வருகிறது. அது வந்து மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த தொண்ணூறு நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெ பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் வந்து ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரம் இருந்த வக்ரமாக இருந்து இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீமை ப தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பெறுவதால் கிடைக்கப் போகும் பலன்கள் என்ன? இன்னும் தொண்ணூறு நாள் இருப்பார். மே பதினோராம் தேதி தான் அவர் மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ தொண்ணூறு நாள் வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்தன்மையோடு இருக்கிறதால ராசிநாதன் இல்லையா, ராசிநாதன் வக்ரகதியில் இருந்தால் ப சரியில்லைன்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி பெற்றுட்டு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறாம் இடத்துல இருக்கார். இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். தனஸ்தானத்தை தன காரகன் பார்க்குறார். சிறப்பு. ஆறில் குரு, அதனுடைய ஸ்தான பலம் என்னென்னா, குருவுக்கு கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்தில் ஸ்தான பலம் இல்லை. அதாவது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்பொழுது சுப பலனை தருவார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு மறைவு ஸ்தானம், பலன் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ஸ்தா ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் சிறப்பு. அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா பார்வை பலம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆறில் இருக்கிறார்னா அதுக்கு என்ன பலன்கள்? ஆறாம் இடம் கடன் ரோகம், அதான் ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது கடன் இருக்கும் அன்பர்களுக்கு ஓரளவுக்கு கடன் நிவர்த்தி ஆகும், கடன் அடையும். கடனை ஃபுல்லாக அடைஞ்சிச்சின்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். ரோகம் ரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் கடன் ரோகம், எதிரி ரோகம்னா பிணி, உடம்புக்கு யாருக்காவது உடம்பு முடியாமல் போகிறது. அதுபோல் அதாவது எதிரிகள் உன்னுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. மற்றபடி உங்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறையும், எதிரிகளுடைய நிலை குறையும், தாக்கம் இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ஆறில் ராகு இருக்கிறது, குரு இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சூப்பர். அது வெற்றி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது உங்களுக்கு கீ உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற அன்பர்கள், உங்களுக்கு மேலதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா தொழில் உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். சூப்பர். பத்துக்குடையவன் புதன் தான். பட் இருந்தாலும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில், தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க, சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் குரு பார்வை கோடி நன்மை. பிரகாசமான ஒரு காலம் இந்த தொண்ணூறு நாளும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமாக இருக்குது. பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் பண்ணுறவங்க தொழில் நல்லா இது வரைக்கும் நலிவடைஞ்சிருக்கலாம். இப்போ இனிமேல் சூடு பிடிச்சி நல்ல தொழில், நல்ல வியா வியாபாரம் களை கட்டும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அது அதனால் நீங்கள் விரும்பினால் வந்து நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம், மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை எதிர்பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையே உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வேலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். பத்தாம் இடம் பட்டங்கள், பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணம். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். ஏன்னா அவர் ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ வீடு கட்ட, வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி ஏதாவது ஒரு செலவுக்காக நீங்கள் இருக்கும், செலவு இருக்கும் இந்த வரக்கூடிய வருமானத்துக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக செய்யலாம். கொடுக்கல் வாங்கல் அருமையாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாம் இடம் கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையும் அடைஞ்சி பலன் தரக்கூடிய நாட்கள் தொண்ணூறு நாட்கள் அமக்கலமாக இருக்கும். ராசிநாதன் இதனால் வக்ர வக்கரத்தில் இருந்தார், இப்போ வந்து வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார் அப்படின்னும் பொழுது நல்ல சுப பலனையே கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த தொண்ணூறு நாளும் சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது கோச்சார பலன் தாங்க. அதாவது கிரகங்களை வச்சு சொல்கிறது. முப்பது சதவீதம் தான் அப்ளிகபிள். உங்கள் ஜனனகால ஜாதகம் இதுக்கு சப்போர்ட் பண்ணிச்சின்னு சொன்னால் கொண்டு போய் நல்ல நிலைக்கு வரும். சரியா?